Dindigul Solaihall ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பர் சூப்பரான top with shawl collection, Jaipur cotton கலெக்ஷன்ஸ்ல பார்க்க போறோம். ஏன்னா ஃபேன்சி ஷால் கலெக்ஷன் எல்லாமே இன்னைக்கு திங்கக்கிழமை காலையில நம்மளோட மதுரை சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் ஆயிருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபேன்சி வேணும்னா வீடியோஸ் செக் பண்ணிட்டு அதே சேம் கலெக்ஷன் இங்கேயுமே நம்ம கடையிலயுமே திண்டுக்கல் ஷாப்ல அவைலபிள் ஆயிருக்கு. நேரா வந்து கூட பார்த்து எடுத்துக்கலாம். இது போக casual long umbrella western collection, அதுக்கப்புறம் அந்த 250 275 அந்த ரேஞ்சில் இருக்க சைட் ஓப்பன் கலெக்ஷன் எல்லாமே இந்த கடையிலயும் அவைலபிளா இருக்கு. ஃபேன்சிலையும் நல்லா கிராண்டான ஃபேன்சி லாங் டாப்புமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது நீட் இருக்கோ அது வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். வர முடியாதவங்க வீடியோஸ்ல இந்த நான் இப்போ காமிக்கிற எல்லா ஷால் கலெக்ஷன்ஸுமே M to XXL available. இதுவுமே 3 ஸ்டோர்ஸ்லேயே இருக்கிறது தான். பிடிச்சதை வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 600 to 750க்குள்ள வரும். சைஸஸ் எல்லாமே நாலே சைஸ் தான். வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்துலாம். சூப்பரான நல்ல ஒரு கோல்டன் எல்லோ. இது வந்துட்டு நல்லா உங்களுக்கு நெக்கு சுத்தியுமே இந்த கலர் ஃபுல்லுமே சரி ப்ளஸ் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ல பிளைனா வரும். பார்டர்ல ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன் மெட்டீரியல். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 இன்ச் லென்த் வந்துடும். அதுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு பிரைட்டான எல்லோவில் நல்ல சாஃப்ட் காட்டன்ல உங்களுக்கு ஷால் வந்து கொடுத்துருப்பாங்க. ஷாலோட லென்த் பார்த்தீங்கன்னா 2.25 மீட்டர் லென்த் வந்துடும். இதுவுமே M to XXL available. Price range பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் 700 வரும். சிங்கிளா எடுக்கிறீங்க அப்படின்னா 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். அதே இது ரெண்டு பீஸா எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பை பண்ணிக்கலாம். இன்னொரு சூப்பரான லைட் ஒரு மாதிரி பிஸ்தா கிரீன் கலர், பிஸ்தா வித் அந்த பிங்க் அண்ட் ஒரு மாதிரி நல்ல பீகாக் ப்ளூ கலர் கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல மைல்டான ஷேடு, ஆனா பாக்குறதுக்கு அந்த கலர் ஷேட் ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே பாத்தீங்கன்னா இப்ப பார்த்தாலே நம்ம அடுத்து அப்படி கலர்ஸ் தான் பாக்குறோம். மொத்தம் 3 கலர் ஆப்ஷன் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நல்ல லென்த்தாகவும் இருக்கும், நல்ல ஃப்ரீயாகவும் இந்த ஃபிளேயர் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துருப்பாங்க. இது நீங்க மிஷின்ல ஹேண்ட் வாஷ் எப்படினாலும் பண்ணிக்கலாம். கலர் ஃபேடே ஆகாது, நல்லா இருக்கும். சேம் M to XXL, அதே 700 ப்ரைஸ். பிளாக்கும் வந்திருக்கு. இது ஒரு நியூ அர்வல், செம்மையா இருக்கு. பிளாக் வித் அந்த டொமேட்டோ பிங்க் கலர் எப்பவுமே ரொம்ப அழகா இருக்கும். Same M to XXL size, 700 price. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அண்ணா நகர் ஷாப்லயும் அவைலபிள், தவுட்சந்தையிலயும் அவைலபிளா இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு pink colour, onion pink colour. அதுல உள்ள கொடுத்துருக்க கலர் ஷேட் பாத்தீங்கன்னா சாண்டல் வித் அந்த லீஃப்ல ஒரு லைன் ஆட்டம் கொடுத்துருக்காங்க. அது வந்து கிரே ஷேட்ல இருக்கு. இது லென்த் பாத்தீங்களா, நான் ஷோல்டர் கரெக்டா வச்சிருக்கேன். கீழே வரைக்குமே நம்ம கொலுசு போடுறதுக்கும் கீழே வரைக்குமே தான் லென்த் இருக்கு. ஸோ நல்ல ஒரு டாப் லென்த் உங்களுக்கு. இதோட லென்த் பாத்தீங்கன்னா ஒரு 54 கிட்ட வரும். எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டன் தான். ரயானோட மிக்சிங் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால நீங்க வாஷ் பண்ணி திருப்பி வந்து நார்மலா நம்ம வீட்டில் கைன் பாக்ஸ்ல பண்ணாலும் அதே ஸ்ட்ரெச்சர் வந்துடும். சேம் 700 ப்ரைஸ் ரேஞ்சு, 4 சைஸ். ஒரு சூப்பரான இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு நல்ல இந்த மாதிரி எலிஃபன்ட் மோட்டிவ்ஸ்ல பிரிண்டிங்ல நிறைய வருது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஒரு நல்ல பொடிமட்டை கலர், அதாவது காஃபி ப்ரௌன் வித் அந்த ஜரி வீவிங் எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. பீகாக் ப்ளூ வித் இங்கேயுமே அதே மாதிரி காஃபி ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. அதோட shawl same M to XXL size, price பார்த்தீங்கன்னா 650 வரும். ஒரு சூப்பரான பிளாக் கலர் தான். இதுவுமே உள்ளுக்கு வந்து உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க பிளைனா.
மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு போட்ட மாதிரி ஒரு டாப் ஆட்டம் இருக்கும். இதுவுமே வந்து ஒரு நியூ அரைவல், அதாவது இந்த கலர்ல பிளாக்ல இதுக்குமே ஒரு ஹிப் பெல்ட்டோட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அதோட ஷாலு ஒரு நல்ல கேமல் வித் லைட் சாண்டல் ரெண்டு கலரையுமே உள்ள மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்குங்க. 750 price range, M to XXL size. Same ஒரு நல்ல ஆனியன் பிங்க் வித் சாண்டல் கலர்ல இந்த இடத்துல பாக்ஸ் டிசைன் மாதிரி போட்டு ஃபுல் எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஆஃபீஸ் யூஸ்க்கு போடுறதுக்கும் ரொம்ப நல்ல ஒரு நீட் லுக்ல இருக்கும். டிராவல் ஃப்ரெண்ட்லியான collection. M to XXL size, 600 price. ஒரு இங்க் ப்ளூ பேஸ், அதுல வந்துட்டு கொடிமட்ட கலர் பிளஸ் ஸ்கை ப்ளூ கலரும் வர மாதிரி ஒரு சூப்பரான மிலாஞ்சி காட்டன் ரயான்லேயே கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி. ஸ்லீவு, பார்டரோட எட்ஜஸ், சென்டர் போர்ஷன் மூணு இடத்துலையுமே உங்களுக்கு ஒர்க் வந்துடும். இது வந்து அதோட shawl. M to XXL size, 750 price. இதுலையுமே ரெண்டு கலர் ஆப்ஷன். ஒரு நல்ல மஸ்டர்ட் எல்லோ, அதுல வந்து உள்ளுக்கு உங்களுக்கு அங்கங்க மைல்டா ஒரு மாதிரி மெஜந்தா பிங்க் கலர் கொடுத்துருப்பாங்க. பார்டர்ல, ஸ்லீவ்ல, அப்புறம் நெக் மூணு இடத்துலயுமே நெட்டட்ல ஜரி வீவிங் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 700. சைசஸ் வந்து M to XX. ஒரு நல்ல டார்க் நவப்பழம் வித் ஒரு மாதிரி சாண்டல் தான், ஒரு லைட் சாண்டல் கலர். அதோட shawl. M to XXL size, just 600 price. டபுளாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். சூப்பரான panel cut white with tomato pink colour, நல்ல ஒரு வீநெக் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஒரு பிங்க் கலர்ல பார்டர் வச்ச மாதிரி ஒயிட்ல ஃபுல்லுமே ஃப்ளாரல் டிசைன் போட்டால் ஒரு ஷால் வந்துடும். 650 price range, size வந்து M to XX. Pista green with white கலர்ல இதுவுமே வீநெக் பேட்டர்ன் தான். உங்களுக்கு பார்டர்ல அந்த நெட்டட் கொடுக்காம நெக்ல மட்டும் கொடுத்துருப்பாங்க. சூப்பரா. இதுக்கு ஒரு ஷாலுமே பார்த்தீங்கன்னா அதே கலர்ல நல்ல ஃப்ளாரல் டைப்பு. இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா 650. சைஸ் வந்து M to XX. Colour design, but எப்பவுமே ட்ரெண்டிங் குறையாத ஒரு கலெக்ஷன். இது சீக்கிரமாவே சோல்ட் அவுட் ஆயிடும். இருந்தாலும் நிறைய பேர், ஒரு சில பேர் இது காமிச்சு தீர்ந்துருக்கும் இல்லைங்களா, அப்போ கேட்டிருப்பீங்க. அவங்களுக்காண்டி 650 ப்ரைஸ் ரேஞ்சு, சைஸ் வந்து M to XXL. Sneha green, அதில் வந்து ஒரு நல்ல சன்ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மெட்டீரியல் வீவிங் தான். ஸோ நீங்கள் வாஷ் பண்ணாலும் எதுவுமே டையிங் போகாது. அது போக இந்த இடத்துல மைல்டாக ஒரு த்ரெட் ஒர்க் எம்ப்ராய்டு, அதில் லிமிட்டடாக ஜமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. அதோட shawl same M to XXL size, 650 price. ஒரு நல்ல மைல்டான பீகாக் ப்ளூ, அதில் வந்து ஒரு ப்ரௌன் ஷேடும் ஒரு கேமல் சாண்டல் வந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி வீநெக்கு பார்டர்லையும் நெட்டட் வந்துடும். இதோட ஷாலு கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 700. ஒரு மாதிரி தீப்பெட்டி கலர், அதே சமயம் பார்க்க பெப்சி ப்ளூ கலர் மாதிரியும் இருக்கு. ஸோ நீங்கள் கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த பெப்சி ப்ளூ ஷேட்ல இருக்கும். இதுவுமே சேம் இந்த வீநெக் தான். இப்போ இது வந்து ட்ரெண்டிங்கு, வியர் பண்ணவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் ஜஸ்ட் 700, நாலு சைஸ். நம்ம கடையோட ரெகுலர் கலெக்ஷன் இதுவுமே இப்போ இந்த கலர்ல அவைலபிளா இருக்கு. அதோட shawl M to XXL size, 650 price. பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூ, நல்ல பிரைட்டான பீகாக் ப்ளூ வித் இதோட shawl. Same M to XXL, அதே 650 price. Lavender colour, centre open, உள்ள வந்து குட்டி குட்டி ஃப்ளாரல் போட்ட மாதிரி மேலே ஃபுல்லுமே கொடி டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. சூப்பரா இருக்கும். ஃப்ராக் கட்டிங் கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கீங்க, லென்த் ரொம்ப வேண்டான்னு எதிர்பார்க்குறவங்க இந்த கலெக்ஷன் ட்ரை பண்ணலாம், நல்லா இருக்கும். Just 700 price. Pure cotton, அதாவது கொஞ்சம் கூட ரேயான் மிக்ஸே ஆகாதது. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த நெக் பேட்டர்ன் ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க இந்த நாட்டெல்லாம் கொடுத்து. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷாலோடய வந்துடும். ஒரு பாசிப்பயிர் க்ரீன் மாதிரி நல்லா செம்மையாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா 750 price range, M to XXL size. Light ஒரு ஆலிவ் ஒரு மாதிரி க்ரீன் கலர், அதாவது பேஸ்டல் க்ரீன் வித் ஒரு மாதிரி நல்ல டார்க் ப்ரௌன் கலர். அங்கங்கே அந்த மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லாக ஜரி வீவிங் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இது இதோட shawl. M to XXL size, 600 ரூபாய் ப்ரைஸ். சூப்பரான பிளாக் கலர், இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நான் என்னோட சிஸ்டர் ட்ரெஸ் வாங்கி போட்டிருந்தேன், நல்லா இருந்துச்சு. போட்டதுக்கு அப்புறமா எக்ஸல் தான் வியர் பண்ணியிருந்தேன், நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. சைஸுமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நான் காமிக்கிறது வந்துட்டு XXL size, நான் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். கீழே சேம் உங்களுக்கு பார்டர்லேயும் நெட் வந்துடும், நெக்லேயும் வந்துடும். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 700, நாலு சைஸ். ஒரு பாசிப்பயிர் க்ரீன் கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் கலர் த்ரெட் போட்டு எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. இது அதோட shawl. M to XXL size, price பார்த்தீங்கன்னா 700. லைட் ஒரு மாதிரி இந்த உஜாலா ப்ளூ கலர் கொஞ்சம் ஹெவியாக போயிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ளூ ஷேடு நல்லா இருக்கும். கலரே டிஃப்ரெண்ட்டாக, அதே சமயம் நல்லா பிரைட்டாக இருக்கும். M to XXL size, 700 price. இன்னொரு டார்க் நல்ல வயலட் கலர், இதுல இன்னொன்று பிரைட்டாகவும் கொஞ்சம் இருக்கேன். இது அதில் இன்னும் கொஞ்சம் டார்க் ஷேடு, கொஞ்சம் அந்த நூலோட டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். M to XXL size, price பார்த்தீங்கன்னா 650 வரும். ஒரு நல்ல ஒரு மாதிரி டார்க் பர்பிள் ஷேட், அதோட ஷாலு. இதுவுமே உங்களுக்கு நெக் டிசைன் பார்டர்லேயே வந்துடும். இதுலேயே இன்னொரு கலரும் ப்ளூ மாதிரி காமிச்சேன். சேம் அதே 700 ப்ரைஸ். நெக் தான், ஆனால் உங்களுக்கு நெட்டட் இல்லாமல் அந்த கட் ஒர்க் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. பார்டரும் ஸ்லீவுக்கும் பிளைனாக தான் வந்திருக்கும். 650 ப்ரைஸ் ரேஞ்சு. இதோட ஷால் நல்ல ஒரு இங்க் ப்ளூ வித் ஒரு மாதிரி சாண்டல் தான், டார்க் சாண்டல் வர மாதிரி. சூப்பரான bright lavender shade first time வந்திருக்குங்க. கலெக்ஷன் சூப்பராக இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு டைம் வரும்போது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் ரேஞ்ச் தானே. இதுவுமே பார்த்தீங்கன்னா வீநெக் பேட்டர்ன் தான், ரெண்டு இடத்துலையும் நெட்டட் போட்டிருப்பாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 700. சூப்பரான மெஜெண்டா பிங்க், அப்புறமா ஒரு நல்ல தேன் கலர், அப்புறம் சாண்டல் வர மாதிரி வீநெக் தான். இதோட நிறைய டிசைன் வீநெக்ல தான் அதிகமாக வந்திருக்கு. இதோட shawl same M to XXL size, 700 ரூபாய் ப்ரைஸ். பேஸ்டட் க்ரீன் கலர், அதில் ஃபுல்லுமே இந்த மாதிரி பத்தி பிரிண்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது அழகா இருக்கும். கலரே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு bright light colour shade. M to XXL size, price பார்த்தீங்கன்னா 650 வரும். சாண்டல் வித் பிளாக் கலர் சூப்பராக. இது வந்து அதோட ஷால். இதுவுமே காலர் டைப் தான். பார்டர் உங்களுக்கு பிளைனாக கொடுத்துருப்பாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 700. ஒரு பாசி பேர் க்ரீன்லேயே நல்லா டார்க் ஷேடு. இதுலேயுமே ரெண்டு கலர் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். இது அதோட ஷாலு சேம் வீநெக் வர்ற மாதிரியே தான். ரேட் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய், நாலு சைஸ். இது எல்லாமே இந்த மாதிரி 50-52 இன்ச் லென்த் இருக்கிற நல்ல ஒரு கேஷுவல் அம்பர்லா. இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் ஜெய்ப்பூர் காட்டன். அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எலிஃபன்ட் மோட்டிவ்ஸ், அது மாதிரி மானை, நிறைய டிசைன்ஸ் ஒன்று ஒரு பேரட் அந்த மாதிரிலாம் போட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா ரெகுலர் கலெக்ஷன். பட் உங்களுக்கு இப்போ வந்து இப்போ ட்ரெண்டிங்ல இந்த மாதிரி மோட்டிவ்ஸ் எம்ப்ராய்டாகவும் பிரிண்டிங்காகவும் நிறைய வந்திருக்கு. ப்ரைஸ் ரேஞ்ச் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 450லேருந்து 500, 550, 550 கம்மியாக தான் இருக்கும். இந்த 500, 450 நிறையா இருக்கும். Same M to double XL size இதுவுமே மூணு கடையிலயும் இருக்கிறது தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா பார்த்துட்டு அதில் ஒரு டாப் இதில் ஒரு டாப் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டா எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் தானே. அதனால 450 ரேட்டு, நாலு சைஸ். கலெக்ஷன்லையும் பார்த்துருப்போம். அதே மாதிரி மான் மோட்டிவ்ஸ் போட்ட மாதிரி same 450 price range, M to double XL size. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்ல ஒரு purple, thick purple with tomato pink colour. நல்லா இந்த இடத்துல மட்டும் ஜர்தோசி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 450, நாலு சைஸ். இந்த கேஷுவல் எல்லாமே எம்எல் வராது, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும். ஸோ ரெண்டே சைஸ். உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும். இதுவுமே சேம் அதே 450 ப்ரைஸ். நல்ல நல்ல அழகான பிங்க் கலருங்க. அதுல ஃபுல்லுமே ஃப்ளவர் டிசைன்ஸ் வர மாதிரி 500 ப்ரைஸ். இது வந்து அந்த ஸ்பன் மெட்டீரியல் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலெக்ஷன் நல்லா இருக்கும். உங்களுக்கு டாப்போட லென்த் எல்லாமே 50 to 52 வந்துடும். இப்போ ஷால் கலெக்ஷன்ல இதே இதில் பார்த்துருப்போம். சேம் அதே பேட்டர்ன் உங்களுக்கு without shawl, just 450 price range, XL double XL size. கேஷுவல்லேயும் கொஞ்சம் உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி பார்டர்ல கட் ஒர்க்கு, நெட்டட் போட்ட மாதிரி, V neck pattern, cross neck இந்த மாதிரி. அப்புறம் ஸ்லீவ்லேயுமே கொஞ்சம் ஹைலைட் பண்ணி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550, சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ். வட்டிகன் ஃபேப்ரிக்லேயும் இந்த மாதிரி நல்ல ஒரு பஞ்ச் பஞ்சா பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி சூப்பராக இருக்குங்களா? கலர் ஷேடு அழகா இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 ப்ரைஸ் ரேஞ்சு, நான் ரெண்டு சைஸ். ஒரு டார்க் பாசிப்பயர் கிரீன், சேம் நம்ம ஷால் கலெக்ஷன்ல பார்த்து தான் முக்கால்வாசி இருக்கும். உங்களுக்கு வித்தவுட் ஷாலா வேணும்னா, பட்ஜெட்குள்ள வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். 450 ப்ரைஸ், நாலு சைஸ். கலர் அதுல வந்து லைட்டா ரொம்ப பிரைட்டான அந்த ஒயிட் பிரிண்ட் இல்லாம லிமிட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வாஷ் பண்ணும்போதும் அது போகாது, நல்லாவே இருக்கும். உங்களுக்கு டாப்போட அது இதாக இதாக இருக்கு, ஸ்மெஜாக இதாக இருக்கு. ஸோ 450 ப்ரைஸ் ரேஞ்சு, ரெண்டு சைஸ். ஒரு lavender shade, white with lavender, அழகா இந்த இடத்துல ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. 450 ப்ரைஸ், ரெண்டே சைஸ். ஒயிட் கலர், இதுவுமே நல்லா அழகா அந்த எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 450 price range, XL double XL size. சூப்பரான நல்லா ராணி பிங்க் வித் அந்த ஸ்னேகா கிரீன் கலர்ல அங்கங்க இந்த டையிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. 500 price range, XL double XL size. நல்ல ஒரு அழகான லாவெண்டர் ஷேட் மாதிரி இதுலயுமே நான் சால் கலெக்ஷன்ல காமிச்சிருப்பேன். 500 ப்ரைஸ் ரேஞ்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த நெட்டட் வந்து மூணு இடத்துலயுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால அந்த ரேட்டு. ரெண்டே சைஸ்ல வி நெக்ல நல்லா அந்த ஸ்பன் மெட்டீரியல்லையும் அழகா நெக்குக்கு மட்டும் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. அதனால நீட்டா இருக்கும். 450 price, XL double XL size. சூப்பரான ஒரு நல்ல பிரைட்டான வயலட் கலர், அதே நெட்டட் போட்ட மாதிரி. இதுவுமே பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ரேட்டு, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் size. ஒரு நல்ல பியூர் காட்டன், அதுல வந்து உங்களுக்கு நல்லா அழகா கீழே வந்து அந்த மேங்கோ மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க. கிராஸ் நெக் இருக்கும், சூப்பரா இருக்கும். 500 price, XL double XL size. ஒரு நியூ அரைவல்ங்க. இது செம்மையா இருக்கு. ஒர்க்கு தான் உள்ள கொடுத்துருக்கிறது த்ரெட்டு. இந்த இடத்துல லிமிட்டடா அந்த சீக்வன்சி கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க, ஸ்டைலிஷாக இருக்குங்க, செம்மையாகவும். இந்த golden colour shimmer legging pair பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து 500, சைஸ் வந்து XL double X. Neck பேட்டர்ன்லேயே இந்த ரஸ்ட் ஆரஞ்சு கலர். இது லாஸ்ட் டைமே நம்ம அங்கே போட்டிருந்தோம் ஷால் கலெக்ஷன்ல. நல்ல மூவிங் இந்த கலர் மட்டும். இதுவுமே 550 ப்ரைஸ் ரேஞ்சு. உங்களுக்கு லென்த் பார்த்தாலே தெரியும், நல்லா லாங் ஃபிளேயர் கொடுத்துருக்காங்க. Same Jaipur cotton casual umbrella, ரெண்டே சைஸ். க்ரீன் தான், ஒரு மாதிரி ஆலிவ் க்ரீன் கலர். அதில் வந்து ஒரு மாதிரி டார்க் ஒரு சிமெண்ட் கலர்ல ஃப்ளவர் டிசைன். அந்த ஃப்ளவரையே இங்க வந்து எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. 450 ப்ரைஸ், ரெண்டு சைஸ். நல்லா டார்க் குங்கும கலர் மெரூன். அந்த மெரூன்லேயே டார்க் இருக்கலே டார்க்காக போட்டுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு மெரூன். 450 price, XL double XL size. நல்ல டார்க் நவாப்பழம், அதுக்குள்ள வந்து ஒரு லைட் நவாப்பழம் மாதிரி ஒரு ஆப்பிள் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெட்டு பார்டர்லேயும் ஸ்லீவுக்கும் கொடுத்துருப்பாங்க. 500 ப்ரைஸ். லாவெண்டர் ஷேடு அழகா அதுல வந்து இந்த லீஃப் டிசைன் ஆட்டம் கொடுத்துருப்பாங்க குட்டி குட்டியா. இந்த இடத்துல அண்ணா மோட்டிவ்ஸ் அந்த மாதிரி, அது எம்ப்ராய்டிங் தான். 450 ப்ரைஸ். கலர்ல வீநெக் பேட்டர்ன். இங்க நெட்டு பார்டர்லயும் நெக்லயுமே கொடுத்துருப்பாங்க. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 500. சைஸ் வந்து XL double XL. எல்லாமே டாப்போட லென்த் வந்து பார்டரோட சேர்த்தே 50, ஒரு சிலது 52 இன்ச்சு லென்த் வந்து. ஒரு நல்ல ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூலேயும் கொஞ்சம் இந்த ராமர் ப்ளூ மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஒரு அழகான ப்ளூ. அதுல சிம்பிளா இந்த இடத்துல மட்டும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 450 price range. New arrival. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கு ப்ளூவும் ஒரு லைட் ஜீன் ப்ளூ, அப்புறம் ஒயிட் கலர். உள்ள வந்து பேஸ் வந்து ஒயிட் கலர், அதுல வந்து ஜீன் ப்ளூ வீவிங், அதுக்குள்ள வந்து இங்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ரெண்டு கலர் ஆப்ஷன், 450 ரூபா ரேட்டு. இது வந்து ஒரு க்ரீனும் உள்ள வந்து பேஸ் வந்து சேம் அதே ஒயிட் தான். ஒயிட்டு, அதுக்கப்புறம் ஒரு லைட் க்ரீன் கலர், அப்புறம் டார்க் பாசிப்பேர் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. கலர் சைமிங் சூப்பரா இருக்கு. 450 ப்ரைஸ் தான். சேம் சாண்டல் கலர், இந்த இடத்துல எம்ப்ராய்ட் டிசைன்ஸா கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 450 ரேட்டு. ரெண்டு கலர் ஆப்ஷன், ரெண்டுமே சூப்பரான கலர். நல்லா உங்களுக்கு சாஃப்ட் ரயான் தான், ரொம்ப கஞ்சி பசை இல்லாம ரயான் மிக்சிங் வந்து நல்லா கம்மியாகவே கொடுத்துருக்காங்க. ஷால் கலெக்ஷன்ல பார்த்து அந்த onion pink with sandal colour, அதே மாதிரி பாக்ஸ் டிசைன் போட்டு எம்ப்ராய்ட் ஒர்க்கு, 450 ப்ரைஸு. அதுல இன்னொன்று பேஸ்டட் க்ரீன் ஷேடு, சேம் ரெண்டுமே XL double XL available, 450 price. Super trending colour. இந்த மாதிரி இந்த டை அண்ட் டை மாடல் இது எப்போ வந்தாலும் மேக்ஸிமம் ஒரு 2 நாள் தான், அதுக்குள்ள எல்லா பீஸும் சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. 4 colour option, XL double XL size. ML need இருக்கிறவங்க பார்க்குறீங்க அப்படின்னா எடுத்து உங்களுக்கு ஓகேனா லைட்டாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது கலர் வந்து ஒரு டார்க் க்ரீனு ப்ளஸ் பிளாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் கலர், டெய்லி ஒர்க்குக்கு போடுறதுக்கு இது எல்லாமே ஒரு கம்ஃபர்டான கலெக்ஷன். பட்ஜெட் ரேஞ்சில் எல்லாமே உங்களுக்கு 500 தான். இந்த ரெட்டு மட்டும் ரொம்ப நேரம் ஊற வைக்காம டக்குன்னு அலசிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா போடும்போது அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து அது வெயிலில் காயெல்லாம் போடாமல் நிழல்ல காய போடுங்க, நல்லாயிருக்கும். எல்லாமே XL double XL size. அழகான பேபி பிங்க் கலர் செம்மையா இருக்கு. ஒரு சிலது ஷால் கலெக்ஷன்ல வந்த டிசைனும் இருக்கு, நிறைய இது வராததும் இருக்கு. ஸோ எல்லாமே நிறைய புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
இனியும் வராமல் இருக்கீங்க அப்படின்னா ஒரு விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இது இல்லை அப்படின்னாலும் ஃபேன்சி, ஃபேன்சி இல்லைனாலும் சைட் ஓப்பன் கலெக்ஷன், அது இல்லைன்னா வெஸ்டர்ன், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு green colour, pista green colour, rate பார்த்தீங்கன்னா 450. Blue colour shade, M XL to XXL size, எல்லாமே 450. இது அதுலேயே ஒரு மாதிரி வயலட் கலர் ஷேடு, அப்புறமா மெரூன் வித் ஒயிட் கலர், மூணு கலர் ஷேடு, ரெண்டே சைஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன் ஷாலு, அதுக்கப்புறமா கேஷுவல் அமலா, ரெண்டுமே ஒரே வீடியோவில் தான். உங்களுக்கு எது தேவை இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. இதில் ஒன்று இதில் ஒன்று எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். இல்லை நான் காமிச்சதுல ஷால் மட்டும் ரெண்டு செட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். போக வெஸ்டர்ன்ல நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. அப்புறமா நார்மலாக கேஷுவல் அம்பர்லா பார்த்துட்டோம். சைடு ஓப்பன்லேயும் நிறையா வந்திருக்கு. ஸோ விசிட் பண்ணி பாருங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.